தேவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி எனப்படும் கவின் மிக முல்லை திருநகருக்கு அருகே பசும்பன் என்கிற சிறப்பு பெயர் சூட்டப்பட்ட தவசி குறிச்சியில் முப்பத்தி மூன்று கிராமங்களுக்கு சொந்தமான ஜமீன் குடும்பத்தில் தெய்வ திரு உக்ரபாண்டிய தேவர் இந்திராணி அம்மையார் ஆகியோரின் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் முப்பதாம் நாள் தெய்வ திருமகனார் பசும்பொன் முத்தராமலிங்க தேவர் அவர்கள் பிறந்தார் ஆறு மாத கை குழந்தையாக இருந்த போதே தெய்வ திருமகனாரின் அம்மா இந்திராணி அவர்கள் இயற்கை எய்திவிட பசும் பொண்ணிற்கு அருகே உள்ள கல்லுப்பட்டியில் பாட்டி ராணி அம்மையார் அவர்களின் பாதுகாப்பிலும் பெரியம்மா மீனலோசினி அவர்களின் அரவணைப்பிலும் வளர்ந்தார் தெய்வ திருமகனார் குழந்தை சாமி பிள்ளை அவர்களிடம் கல்வி கற்க தொடங்கி பிறகு கமுதியில் அமெரிக்க மிஷன் பள்ளியிலும் பின்பு மதுரை பசுமலை அமெரிக்க உயர்நிலை பள்ளியிலும் அதனை தொடர்ந்து மதுரை யூ சி உயர்நிலை பள்ளியிலும் சேர்ந்து படித்தார் ராமநாதபுரம் மகாராஜாவிடமிருந்து அழைப்பு வந்ததால் அவருடைய ராமநாதபுரம் அரசர் உயர்நிலை பள்ளியில் சேர்ந்து ஆறாம் படிவம் படிக்கும் போது ராமநாதபுரத்தில் பிளேக் நோய்க்கு கடுமையாக பரவியதால் பாட்டி உடனடியாக அவரை ராமநாதபுரத்தில் இருந்து அழைத்து வந்துவிட்டார் இதனால் அவருடைய கல்வி ஆறாம் படிவத்துடன் என்றாலும் வடிவத்துடன் அவர் பேசிய ஆங்கில ஏனைய சொற்பொழிவுகளையும் கேட்டால் இவற்றையெல்லாம் எங்கு எப்படி யாரிடம் அவர் கற்றார் என்று வியக்கும் அளவுக்கு அவரது அறிவார்ந்த உரைகள் இருந்தது குறிப்பிடத்தக்கது தேவர் திருமகனார் சிறு வயதிலேயே சிலம்பம் மற்பூர் குதிரையேற்றம் துப்பாக்கி சுடுதல் மற்றும் தமிழ் பாரம்பரிய கலையான கற்று தேர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடந்த அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டில் ஒரு பார்வையாளராக கலந்து கொண்ட தெய்வ திருமகனார் பரிபூரண சுயராட்சிய என்கின்ற முழுமையான தன்னாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட அந்த மாநாட்டில் முதல் முறையாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை சந்தித்து பேசினார் வழக்கறிஞர் திரு ஸ்ரீனிவாச ஐயங்காரை தனது அரசியல் வழிகாட்டியாகவும் நேதாஜி அவர்களை தலைவராகவும் ஏற்றுக்கொண்டார் தெய்வ திருமகனார் பின்னாளில் தேச விடுதலைக்காக நேதாஜி அவர்கள் இந்திய தேசிய ராணுவத்தை கட்டி எழுப்பிய போது பல நூறு வீரர்களை படையில் சேர்த்து படைபலத்தை முப்பத்தி மூன்றாம் ஆண்டு சாயல்குடியில் விவேகானந்தர் வாசகசாலையின் முதலாம் ஆண்டு விழாவில் திரு சசிவர்ண தேவர் அவர்களை முதல் முறையாக சந்தித்தார் தேவர் தேவர் ஐயாவின் முதல் மேடை பேச்சு என்று சொல்ல முடியாத அளவுக்கு மூன்று மணி நேரம் அவர் ஆற்றிய உரை அவரை தலைவராகவும் மக்களுக்கு அடையாளம் காட்டின் முதன் முறையாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் கேட்டார் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் வீரமிக்க சொற்பொழிவு விடுதலை போருக்கு மிகவும் பயன்படும் என்று பெருந்தலைவர் பெருமிதம் கொண்டார் தேவர் திருமகனார் விடுதலை போரில் வெள்ளையர்கள் ஆதிக்கத்துக்கு எதிராக போர் முழக்கம் செய்ததோடு ஆங்கிலேயரை தொடர்ச்சியாக எதிர்த்து வந்த மக்களை அடக்குவதற்காக வெள்ளையரின் அரசாங்கம் போட்டிருந்த எதிர்த்து போர்க்கொடி தூக்கினார் குற்றப்பரம்பரை சட்டத்திற்கு இலக்கானவர்கள் பொழுது சாய்ந்ததும் அந்த பகுதி காவல் நிலையத்திற்கு சென்று கைரேகை வைத்துவிட்டு இரவு முழுவதும் காவல் நிலையத்திலேயே காவலர்கள் பார்வையில் தங்க வேண்டும் எந்த ஒரு ஆண்மகனும் இரவு தூங்க முடியாது அதை மீறினால் சிறைச்சாலை போக வேண்டும் என்கின்ற நிலை இருந்தது அந்த கொடுமையான ரேகை சட்டத்தை எதிர்த்து கட்டை விரலை வேண்டுமானால் வெட்டிக்கொள் அல்லது சிறைக்குப் போ ரேகை மட்டும் வைக்காது என்று ஒவ்வொரு ஊரிலும் விளங்கினார் தேவரவர்கள் மக்கள் அவர் பின்னால் அணி அணியாக திரள்வதை கண்ட வெள்ளையர் அரசாங்கம் தேவர் திருமகனாரை சிவகாசி காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைத்தது ஆயிரக்கணக்கான மக்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர் ரேகை சட்டம் ஒழிக தேவர் திருமகனார் வாழ்க என்ற முழக்கங்கள் விண்ணை பிளந்தன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மே பனிரெண்டு பதிமூன்று ஆகிய இரு நாட்கள் நாட்டு மரபுகள் தலைமையில் நடந்தது தேவர் நவநீத கிருஷ்ண தேவர் ஆகியோர் அடங்கிய ஐவர் குழு சென்னை மாகாண கவர்னராக இருந்த முகமது உஸ்மானை சந்தித்து ரேகை சட்டத்தை நீக்கும்படி மனு கொடுத்தார்கள் அதன் பிறகு ஆப்பநாட்டு மரபுகள் மீது ஏவப்பட்டிருந்த ரேகை சட்டம் எனப்பட்ட குற்ற பழங்குடியினர் சட்டம் படிப்படியாக குறைக்கப்பட்டு முற்றிலுமாக நீக்கப்பட்டது தனது பகுதியில் சட்டம் நீக்கப்பட்டாலும் புறமலைக்கல்லர்கள் நாட்டில் ரேகை சட்டத்தால் அவர்கள் அனுபவிக்கும் கொடுமைகளை கண்டு வேதனைப்பட்டார் தேவர் திருமகனார் பசுமலை பள்ளியில் மாணவராக இருந்த போதே பெருங்காவாநல்லூரில் ரேகை சட்டத்தை எதிர்த்து போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் நாள் துப்பாக்கி சுட்டில் பதினேழு பேர் கொல்லப்பட்ட துயர் செய்தியை அவர் அறிந்திருந்தார் மக்கள் அந்த சட்டத்தால் கடுமையாக பாதிக்கப்படுவதை அறிந்து நாட்டில் சட்டத்துக்கு எதிராக எதிர்த்து போராடும் ஒரு பெரும் புரட்சிக்கு வித்திட்டார் தேவர் தேவர் இந்த சட்ட அகில இந்திய பிரச்சனையாக மாற்றுவதற்கு திருமகனார் முயற்சியில் அகில இந்திய குற்ற பழங்குடியினர் சட்ட எதிர்ப்பு மாநாடு நடைபெற்றது ராஜாஜி மதுரைக்கு வந்தபோது ரேகை சட்டத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி மனு கொடுப்பதற்காக கம்பம் முதல் மதுரை வரை பல ஊர்களில் இருந்தும் ஊர்வலமாக புறப்பட்டு பிறமலைக்கல்ல சமூகத்தினர் பெருங்கடல் கடலென மதுரையில் திரண்டார்கள் கொடிய ரேகை சட்டத்தை நீக்க வேண்டும் இல்லாவிட்டால் தேவர் திருமகனார் தலைமையில் மாபெரும் போராட்டம் நடத்துவோம் என்று எச்சரித்தார்கள் சிந்துபட்டியில் கவர்னர் கலந்து கொள்வதற்காக ஜல்லிக்கட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது ஜல்லிக்கட்டு விழாவுக்கு மாடு கொண்டு போகக்கூடாது வீரர்கள் மாடு பிடிக்கவும் கூடாது அப்படி யாரேனும் என்று குறிப்பிட்டு திருமகனார் வெளியிட்டார் வழியில் செக்கானூரணியில் இருந்து உசிலம்பட்டி வரை யாருமே சாலையில் நடமாடவில்லை தான் வருகின்ற விழாவுக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத கண்ட கவர்னர் மாவட்ட ஆட்சியரிடம் இது பற்றி விசாரிக்க ஜல்லிக்கட்டு விழாவை புறக்கணிக்கும்படி தேவர் திருமகனார் கொடுத்த அறிக்கையால் மக்கள் யாரும் வரவில்லை தங்களுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து புறக்கணித்து உள்ளனர் என்று ஒரு கை தெரியப்படுத்த அகல துண்டறிக்கையில் ஒரு நாட்டையே கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு படைத்த தலைவராக தேவர் திருமகனார் இருப்பதை கண்டு திகைத்தது ஆங்கில அரசு திரு ஜார்ஜ் ஜோசப் அவர்களை தொடர்ந்து தேவர் திருமகனாரும் குற்ற பழங்குடி சட்டத்தை கடுமையாக எதிர்த்து போராடினார் அவரது உறுதிமிக்க போராட்டங்களுக்கு இறுதியில் வெற்றி கிடைத்தது ரேகை சட்டம் முற்றிலுமாக நீக்கப்பட்டது இந்திய விடுதலைப் போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு மறைக்கப்படுவதை கண்டு தேவர் திருமகனார் கோபம் கொண்டார் அதை பல இடங்களில் வெளிப்படுத்தினார் இந்த நாட்டில் ஜமீன்தார்கள் சண்டையிட்டார்கள் அந்த ஒருவர் கட்டவும் தமிழ்நாட்டுக்கு அந்த தவறு ஏதோ ஒரு ஆங்கிலேர் வந்து சென்ற அதிகாரம் என்று இருக்கட்டும் என்று சூழ்ச்சியாக அந்த சரித்திரம் எழுதப்படுகிறது அதை இன்னும் மக்கள் படித்து பாராட்டி வரும் நிலமையில் ஆங்கிலேயருடைய கையெழுத்து தான் நான் தங்கையிட்ட பதினெட்டு முக்கியஸ்தர்களும் கட்டவும் ஒருவர் பதினேழு பேருடைய சண்டை பதினேழு பேர் சிந்திய ரத்தம் பதினேழு பேருடைய பரம்பரை சிந்திய ரத்தம் அதன் பிரதிநிதியாக நின்ற காதல் வெள்ளை ஒருவருக்கு மாத்திரம் ஒரு வேலைக்காரனாக கொடுக்கப்பட்டுவிட்டு அதிலும் ஒரு தமிழ்நாட்டின் சரித்திரத்தை தமிழ்நாட்டின் வீரத்தை மறைக்க வேண்டும் என்று அன்பு வெள்ளையன் காண்கிறார் அதே சரித்திரமாக கொண்டாடுகிறோம் ஆலய நுழைவு சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்னரே காந்தியவாதியும் வழக்கறிஞருமான ஏ வைத்தியநாத ஐயர் பட்டியல் வகுப்பு மக்களின் ஆலய நுழைவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நுழையாமல் தடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பது எட்டாம் நாள் கோயிலுக்குள் நுழைந்து வழிபாடு செய்ய வழக்கறிஞர் வைத்தியநாத ஐயர் தலைமையில் நடைபெற்ற ஆலய நுழைவுக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்குமாறு ராஜாஜி அவர்கள் பசுமுன் தேவர் முத்துராமணிங்க தேவர் அவர்களை கேட்டுக் கொண்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை எட்டாம் நாள் காலை பத்து மணிக்கு வைத்தியநாத ஐயர் பட்டியலின மக்களுடன் தனது மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் நுழைந்தார் அதற்கு உறுதுணையாக தெய்வ திருமகனார் இருந்தார் மாவட்ட அளவிலான ஆரம்ப பள்ளிகள் உயர்நிலை பள்ளிகள் ஆகியவைகளை அமைத்தல் நிர்வகித்தல் சாலைகள் அமைத்தல் பராமரித்தல் உள்ளிட்ட பொதுப்பணிகள் மற்றும் சிறிய மருத்துவமனைகள் ஆகியவைகளை நிர்வகிக்கும் எனப்பட்ட மாவட்ட வாரியம் அந்த நாளில் செயல்பட்டது அந்த மாவட்ட வாரிய தேர்தலில் அதுவரை தேசிய காங்கிரஸ் போட்டியிட்டதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த தேர்தலில் முதல் முறையாக காங்கிரஸ் சார்பில் முதுகுளத்தூர் பகுதியில் தேவர் திருமகனார் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார் தனது தேர்தல் பணிகளை கூட கவனிக்க நேரமில்லாமல் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பரப்புரை செய்து தேசிய காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கு உழைத்து மகத்தான வெற்றி பரிசளித்தார் தேவர் திருமகன் ஜஸ்டிஸ் கட்சியினும் நீதி கட்சியின் மிக பெரிய துண்களை எல்லாம் வீழ்த்தி காட்டினார் வெற்றி விழா கூட்டத்தில் பேசிய தீரர் சத்தியமூர்த்தி அவர்கள் தேவர் அவர்களின் தேன் பொழியும் பிரசங்கத்தாலும் அவருடைய மக்கள் செல்வாக்கினாலும் தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் காங்கிரஸ்க்கு இவ்வளவு மகத்தான வெற்றி கிடைத்தது அதற்கு தேவருக்கு என்றைக்கும் காங்கிரஸ் கட்சி நன்றி கடன் செலுத்தும் என்று புகழாரம் சூற்றினார் ஆனால் திரு சத்தியமூர்த்தி அவர்களின் சொற்களுக்கு நேர்மாறாகவே பின்னாளில் தேசிய காங்கிரசின் நடவடிக்கைகள் இருந்தன என்பதே வரலாறு மாவட்ட வாரியத்திற்கு தலைவரை தேர்வு செய்ய வேண்டிய வந்தபோது தேவர் திருமகனார் தலைவராக வேண்டும் என்று பெரும்பாலான உறுப்பினர்கள் மாவட்ட வாரிய உறுப்பினர்கள் வலியுறுத்தினர் காங்கிரஸ் மேலிடம் முடிவு செய்தபடி ராஜபாளையம் எஸ் குமாரசாமி ராஜா தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அதுவும் போட்டி இல்லாமல் தேர்தல் நடைபெற வேண்டும் என்று டாக்டர் சுப்பராயனை அனுப்பி வலியுறுத்தியது எந்த பதவியையும் பெரிதாக நினைக்காத தேவர் திருமகனார் கட்சி கட்டுப்பாடு காக்க டாக்டர் சுப்பராயன் சொன்னதை ஏற்றுக்கொண்டார் போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் குமாரசாமி ராஜா அவர்கள் பேசுகிற பொழுது ஜில்லா போர்டு உறுப்பினர்களில் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்கள் தேவருக்கு ஆதரவாக இருந்தும் அவர் போட்டியிட்டால் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்கின்ற அளவுக்கு செல்வாக்கு இருந்தும் கட்சி கட்டுப்பாட்டை காப்பாற்ற தேவர் மிகவும் பெருந்தன்மையோடு விட்டுக் கொடுத்து வேறு யாருக்காவது இவ்வளவு பெரிய செல்வாக்கு இருந்திருந்தால் நிச்சயம் அவர்கள் விட்டு கொடுத்திருக்க மாட்டார்கள் கட்சியின் கௌரவத்தையும் கட்டுப்பாட்டையும் காப்பாற்றி தந்தவர் தேவர் என்று பாராட்டி பேசினார் தொடர்ச்சியாக தென்பாண்டி மண்டலத்தில் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக மக்களை திரட்டினார் தேவருடைய ஒவ்வொரு கூட்டம் முடிந்ததும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் உருவாகி கொண்டிருந்தார்கள் அவர்கள் தேசத்திற்காக எந்தவித தியாகத்தையும் செய்ய தயாரானதை கண்ட ஆங்கில அரசு தேவருடைய சொற்பொழிவுகள் வெள்ளை ஏகாதிபத்திய அரசுக்கு எதிராக மக்களை திரட்டியதால் அவரது அரசியல் பேச்சை தடுத்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து தேவர் அவர்களை பேசக்கூடாது பேசிய இடத்திலேயே கைது செய்து சிறையில் அடைக்கப்படுவார் என்று ஒரு வாய்ப்பூட்டு சட்டத்தை போட்டது அதையும் மீறி மக்களிடையே பேசி தேசிய காங்கிரசுக்கு பெரும் செல்வாக்கை உண்டாக்கினார் ஆனால் அதே தேசிய காங்கிரஸ் தான் பின்னால் திருமகனுக்கு பெரும் துரோகத்தையே பரிசளித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பிளாக் கட்சியின் வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் அந்த ஆண்டில் நடந்த மாவட்ட நிர்வாக அமைப்பின் தேர்தலில் காங்கிரஸை எதிர்த்து கமுதி சாயல்குடி ஆகிய ஜில்லா போர்டு தொகுதிகளில் முறையே குருவன் செட்டியார் மற்றும் சேதராமன் செட்டியாரை நிறுத்தி வெற்றி பெற செய்தார் இந்த வெற்றியும் பின்னாளில் தேவர் அவர்களின் தேர்தல் வெற்றிகள் பலவும் காங்கிரஸ் கட்சியை வெறுப்பின் உச்சத்துக்கே கொண்டு சென்றன ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றில் நேதாஜியின் பிறந்த நாளில் தேவர் அவர்களை ஆசிரியராக நேதாஜி என்கின்ற வாரப்பத்திரிகை தொடங்கப்பட்டது அதில் தேவர் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தவறான போக்குகளை சுட்டிக்காட்டி நாட்டு மக்களின் நலன்களுக்காகத்தான் அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சிகளின் நலன்களுக்கு மக்கள் அல்ல என்பதை தனது எழுத்தாற்றல் மூலம் எடுத்து எம்பிக் கொண்டிருந்தார் தமிழ்நாடு ஆந்திரா கேரளா கர்நாடகா உள்பட முன்னூற்று எழுபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியிருந்த சென்னை மாகாணத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் பொது தேர்தல் வந்தது திமுக நேரடியாக அதில் போட்டியிடவில்லை ஈவேரா அவர்களும் காங்கிரஸ் எதிர்த்து முழு மூச்சாக வேலை செய்தார் அருப்புக்கோட்டை சட்டமன்ற தொகுதி கடம்பூர் சட்டமன்ற தொகுதி கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி ஆகியவற்றை உள்ளடக்கிய அருப்புக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியிலும் பொது மற்றும் தனி தொகுதியாக இரட்டை உறுப்பினர் தொகுதியான முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் ஐயா முத்துராமலிங்க தேவரவர்கள் போட்டியிட்டு இரண்டிலும் மாபெரும் வெற்றி பெற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு தேர்தலின் போதுதான் தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள் தனது நண்பர்களுடன் மதுரை வந்தபொழுது பார்வர்டு பிளாக்கின் தலைவர்களான ரகுபதி தேவரும் காமனத்தேவரும் மூக்கையா தேவரை பசுமன் முத்துராமலிங்க தேவர் அவர்களிடம் அறிமுகம் பெரிய குளத்தின் சட்டமன்ற தொகுதிக்கு சரியான வேட்பாளர் என்று தேவர் திருமகனார் அப்பொழுதே முடிவு செய்துவிட்டார் அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு சட்டமன்ற தேர்தலில் பெரியகுளம் தொகுதி வேட்பாளராக மூக்கையா தேவர் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களால் நிறுத்தப்பட்டு வெற்றியும் பெற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் நாடாளுமன்றம் சட்டமன்றம் ஆகிய இரண்டிலும் வெற்றி பெற்ற தேவர் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிட எண்ணி நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார் இதனால் அறுப்புக்கோட்டை பாராளுமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது காங்கிரஸ் சார்பில் நிறுத்தப்பட்ட மரபர் இனத்தைச் சேர்ந்த திருமதி ராஜாத்தி அம்மாளுக்கு எதிராக செட்டியார் இனத்தைச் சேர்ந்த எம் டி ராவசாமியை நிறுத்தி வெற்றி பெற செய்தார் இதன் மூலம் தேவர் சாதிகளை கடந்து தேச நலன் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்தார் என்பது புலனாகிறது அதே போல அனைத்து மதங்களையும் நேசித்தார் தேவர் திருமகன் சான்றாக சர்வ மதங்களும் இறைவன் என்கின்ற வீட்டுக்கு போகும் வேறு வேறு பாதைகள்தான் எல்லா மதத்தவருக்கும் தங்கள் மத தத்துவங்களை பேசவும் பரப்பவும் உரிமை உண்டு என்று பேசிய பேச்சு எல்லா மதங்களின் மீதும் தேவர் வைத்திருந்த பற்றுதலை வெளிப்படுத்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் இரண்டாவது பொது தேர்தல் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டை போலவே முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் திருவல்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதியிலும் போட்டியிட்ட தேவர் அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் இரண்டிலும் வெற்றி பெற்றார் இந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா சட்டமன்ற இடைத்தேர்தலில் பார்வர்டு பிளாக் கட்சி சார்பில் டி எல் சசிவர்ண தேவரை நிறுத்தி வெற்றி பெற செய்தார் தேவர் சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது தொகுதிகளில் போட்டியிட்ட திமுக பதினைந்து தொகுதிகளிலும் தேவர் திருமகனாரின் தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் சீர்திருத்த கட்சி இருபத்தி ஐந்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றன தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் நாள் காங்கிரஸ் சீர்திருத்த கட்சி இந்திய தேசிய ஜனநாயக காங்கிரஸ் கட்சியாக உருவாக்கம் செய்ய மதுரை தபுக்க மைதானத்தில் மாபெரும் மாநாடு நடைபெற்றது அதில் பசுபொன் திருமகனார் பேசிய பேச்சு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது காங்கிரஸ் காங்கிரஸை விட்டு ஏன் விலக நேரிட்டது தமிழ்நாட்டில் தனக்கு வளர்ந்து வரும் செல்வாக்கினை குறைக்க அன்றைய அரசு உறுதலை பட்சமாக நடந்து கொண்ட விதம் இந்திய தேசிய ஜனநாயக காங்கிரஸ் ஏன் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதோடு உலக அரசியல் பற்றியும் நீண்ட உரையாற்றினார் தேவர் திருமகனார் பேசி முடித்து இரவு பத்து மணிக்கு தனது இருப்பிடம் நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த தேவர் அவர்கள் கைது செய்யப்பட்டார் எதற்காக கைது என்று கேட்டதற்கு காவல்துறையினர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்வதாக கூறினார்கள் தேவர் அவர்கள் மறுப்பு ஏதும் கூறாமல் மக்கள் அமைதி காக்க வேண்டும் என்று மட்டும் கூறிவிட்டு காவல்துறை வாகனத்தில் ஏறினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து திருமகனாரின் உடல்நலம் குன்ற ஆரம்பித்தது மதுரையில் இருந்த திருமகனார் திருச்சி சென்று அங்கு பழம்பெரும் தேசபக்தர் பி ரத்னவேல் தேவர் இல்லத்தில் மேல் தளத்தில் தங்கி ஓய்வும் சிகிச்சையும் பெற்று வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டில் பொது தேர்தல் வந்தது பதினான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் தேவரும் ராஜாஜியும் மதுரை தமுக்க மைதானத்தில் ஒரே மேடையில் தோன்றினார்கள் நீண்ட நாட்களாகிவிட்டன அடியே மனித தெய்வமாகிய உங்களின் ஒருமிப்பு சக்தியில் நின்று பேசி என்று தனது உரையை ஆரம்பித்த திருமகனார் பதவியை நான் அடைய நினைத்தவனில்லை நினைத்திருந்தால் அது என்னை பொறுத்த அளவில் மிகவும் எழுது தேசத்திடன் பலனை எதிர்பார்க்கும் கூட்டத்தை சேர்ந்தவன் அல்ல நான் தேசத்திற்கு என்றவரை கொடுத்து சேவை செய்யும் கூட்டத்தை சேர்ந்தவன் நான் நான் எவரையும் எதிரியாக கருதுபவன் அல்ல தவறுகளை கண்டிக்கின்ற என்னை யாரேனும் எதிரியாக பாவித்தால் அதற்கு நான் பொறுப்பல்ல நான் பேசுவது எழுதுவது சிந்திப்பது சேவை செய்வது எல்லாமே என்று எனக்காக அல்ல நியாயத்திற்காக எதிர் காங்கிரஸ் காங்கிரஸ்காரர்களின் எதிர்ப்புக்கு நான் ஆளாகி இருக்கிறேன் ஓர் ஆயிரம் ஓட்டுகளை மட்டுமே கொண்ட என் வகுப்பினர் வாழும் தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டுக்களை வாங்கும் நான் வகுப்புவாதியாக எப்படி இருக்க முடியும் உள்ள வகுப்புவாதத்தை மறைக்க பிறரை வகுப்புவாதிகள் என்று கூறி ஏமாற்றுவோரை மக்கள் தெரிந்து கொள்ளாமல் இல்லை எதிர்கட்சி என்பது ஜனநாயகத்தின் இரு கண்களில் ஒன்று இரு கண்களும் சம சக்தியோடு செயல்பட்டால் அன்றி ஜனநாயகம் வலிமையோடு நடக்க முடியாது உங்கள் தலை ஐந்து வருடங்களுக்கு ஒப்புவிக்கும் ஒரு கடமை அல்லவா ஓட்டு போடுவது காசுக்காக காத்திருக்காமல் அவரவர் சக்திக்கு ஏற்றவாறு சொந்த பணத்திலிருந்து இரண்டோ மூன்றோ எடுத்து போய் செலவிட்டு ஓட்டு போடுங்கள் அதுதான் நல்ல என மணிக்கணக்கில் தனது பேச்சாற்றலால் மக்களின் உள்ளங்களை தன்பால் ஈர்த்த தெய்வ திருமகனாரின் கடைசி பேச்சாகவே அது அமைந்தது ஆம் அதன் பிறகு தெய்வ திருமகனார் இயற்கோடு கலக்கும் வரை எங்கும் உரையாற்றவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த பொது தேர்தலிலும் அருப்புக்கோட்டை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தொகுதிக்கு ஒரு நாள் கூட செல்லாமல் பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் தேவர் வெற்றி பெற்றார் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஆறு மாதத்திற்குள் பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்ள வேண்டும் தவறினால் அவர் தம் உறுப்பினர் பதவி பறி போய்விடும் உடல் நலம் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டுக் கொண்டிருந்த திருமகனார் அவர்கள் குறிப்பிட்ட அந்த காலத்துக்குள் பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்ள இயலவில்லை இருப்பினும் நாடாளுமன்றம் தெய்வ திருமகனார் எப்போது வேண்டுமானாலும் வந்து பதவி பிரமாணம் எடுத்துக் கொள்ளலாம் என்று விதிமுறையே தளர்த்தியது தனது மரண சாசனத்தில் தன் சொத்துக்களின் பெரும்பகுதியை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எழுதி வைத்தார் அது மட்டுமல்லாது தனது இல்லத்தில் அவர்களுக்கு கல்வியும் கொடுத்தார் இந்த பூமியில் தெய்வ திருமகனார் வாழ்ந்த மொத்த வாழ்நாட்கள் இருபதாயிரத்து எழுபத்து ஐந்து இதில் நான்காயிரம் நாட்களை தேசத்திற்காக சிறையில் கழித்தார் தெய்வ திருமகனார் அப்படிப்பட்ட தேவர் திருமகனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள் அதிகாலையில் மதுரை திருநகர் இல்லத்தில் இயற்கையோடு கலந்தார் அவரது திருவுடல் பசும் பொண்ணிற்கு கொண்டு வரப்பட்டு லட்சக்கணக்கான மக்களும் தலைவர்களும் ஆன்மீக பெரியோர்களும் அவருக்கு இறுதி வணக்கம் செலுத்திய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று அக்டோபர் முப்பதாம் நாள் மாலையில் யோகிகளை அடக்கம் செய்யும் முறையில் தெய்வ திருமகனாரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது 五个零件。<noise> वणक्कम पुगल वणक्कम பைந்தமிழ் இனத்தில் பசும்பொன் நிலத்தில் பிறந்த பாரதம் காக்க படை கட்டி சிறந்த எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவருக்கு புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் பேர பிள்ளைகள் பெருமையோடு செலுத்தும் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் குற்ற பரம்பரை சட்டத்தை உடைத்த குற்ற பரம்பரை என்ற வரலாற்றை படைத்த தேசத்தின் வெளியே தெய்வீக ஒளியே சென்னாட்டு மொழியே தீந்தமிழ் மொழியே எதிர்கால தலை முறை எங்களின் வழியே உங்களுக்கு எங்களின் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் தென்பாண்டி நாட்டின் முத்தே விடுதலை போரின் வித்தே வீர மறவர்களின் சொத்தே சத்தியத்தின் பிறப்பே அறத்தின் சிறப்பே மாவீரன் நேதாஜியின் மறு உருவே தெய்வத்தின் திருவுருவே உங்களின் திருப்புகழ் போற்றி பேர பிள்ளைகள் பெருமையோடு செலுத்தும் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் தீய அரசியல் ஒழிய தூய அரசியல் மலர கேடு கெட்ட பண நாயகம் ஒழிய மாண்புமிக்க ஜனநாயகம் மலர உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் தேவர் பெருமகன் பெருமை போற்றி உறுதி ஏற்போம் உங்கள் மொழியே எங்கள் கீதை உங்கள் வழியே எங்கள் பாதை உங்கள் நினைவை சுமந்து கனவை நோக்கி எங்கள் பயணம் புகழ் வணக்கம் புகழ் வணக்கம் உங்களுக்கு எங்களின் புகழ் வணக்கம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர் Oh okay. yeah